நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒவ்வொரு தொகுதியிலையும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கின மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்து பரிசு வழங்குற விழாவை போன வருஷம் தொடங்கி இந்த வருஷமும் அவர் நடத்திட்டு இருக்காரு. இந்த வருஷமும் இந்த நிகழ்வு ரெண்டு நாட்கள் நடந்தது. போன வாரமும் நடந்தது, அதை தொடர்ந்து இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்படுது. குறிப்பாக அவர் வந்து திமுக அரசுக்கு எதிராக தான் தன்னுடைய நிலைப்பாடாக வச்சிருக்காரு அப்படின்னு அவர் மீது கருத்துக்கள் சொல்லப்படுது. அதுக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது போன மாதம் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள். பலரும் அதில் உயிரிழக்கிறாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் அதுக்கு முன்னாடி நேரடியாக, அதாவது கட்சி ஆரம்பித்த பிறகு நேரடியாக எங்கேயும் போய் ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தது அப்படின்னா நேரில் போய் அவர் எங்கேயும் போய் ஆஜரானது கிடையாது. அதுக்கு மாறாக அவர் தன்னுடைய எக்ஸ்தலம் வாயிலாக தான் நிறைய கருத்துக்களையும் நிறைய விஷயங்களையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் முதன் முறையாக நேரடியாக களத்தில் போய் குரல் கொடுத்தது அப்படின்னா அது கள்ளச்சாராய விவகாரம் தான் கள்ளக்குறிச்சியில். ஸோ விஜய் அவர்கள் அங்கே போனதுலேருந்தே அவர் திமுக அரசுக்கு எதிராக தான் தன்னுடைய நிலைப்பாடை கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிக்கை விட்டிருந்தார், தமிழ்நாடு அரசு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரியும் அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் அந்த அறிக்கை விட்டதுலேருந்து திமுக அரசுக்கு எதிராக தான் விஜய் அவர்களுடைய கட்சி இருக்குது அப்படின்னு பலராலும் சொல்லப்பட்டது. அதை தொடர்ந்து சீமான், அதிமுக அப்படின்னு பல கட்சிகள் விஜய்க்கு ஆதரவாகவும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது சீமான் கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி வைக்க போகிறாங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவங்களோட தான் கூட்டணி வச்சு போட போகிறாங்க அப்படின்ட்டு பல பத்திரிகையாளர்களும் சரி சீமான் அவர்களுமே இதெல்லாம் பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்துச்சு அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக அமைச்சர்களும் விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடில் இருந்தாங்க. விஜய் செய்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு விஜயோட சேர்ந்து அவங்களும் இந்த திமுக கட்சியை எதிர்த்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இது போயிட்டு இருந்தது. குறிப்பாக சீமான் அவர்கள் பேசின ஒரு விஷயம் கவனிக்க வச்சது, நான் தான் பெரியவன், விஜய் தான் எங்கள் கூட்டணி வச்சுக்கிறணும் அப்படின்னா என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு சீமான் அவர்களும் சொல்லியிருந்தாரு. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு இப்போ நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது. அப்போ தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் அவர்கள் இந்த ரெண்டு கட்சிக்குமே வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக அப்போ தான் நாம் தமிழரோட அவர் கூட்டணி வைக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. பட் இதை சில பத்திரிகையாளர்களுமே மறுக்கிறாங்க. எப்படி சீமான் அவர்கள் தனித்து கட்சி ஆரம்பித்து இதுவரை எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்காம தன்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நிரூபிக்கிறது நிரூபித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் சீமான் கூட கூட்டணி வைக்க மாட்டார். அவரும் தன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத தனிச்சு போட்டிட்டது அதை தெரிஞ்சுக்குவார், அதுக்கு பிறகுதான் கூட்டணி வைப்பார் அப்படின்னு பத்திரிகையாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இவங்க கூட்டணி வைக்குமா வைக்காதா, விஜய் யாருக்கு ஆதரவாக இருக்காரு யாருக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்துட்டு இருந்த ஒரு நிலையில தான் இப்போ திரும்பவும் விஜய் அவர்கள் இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் பேசின விஷயம் ஒரு மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய அந்த இரண்டாவது நிகழ்வுல இன்னைக்கு விஜய் அவர்கள் அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த அஞ்சு நிமிஷத்துலையும் நீட் தேர்வு பற்றி தான் அவர் முக்கியமாக பேசியிருக்காரு. இந்த ஒரு நீட் தேர்வால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. தமிழகத்துக்கு அந்த விலக்கு வேணும் நீட் தேர்வில் வந்து அப்படின்னு விஜய் அவர்கள் மேடையில் ரொம்பவும் தைரியமாக அவ்வளவு மாணவர்கள் முன்னாடியில் பேசினார். அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையும் விஜய் அவர்கள் தொடர்ந்து ஒரு நாலு முறை அந்த மேடையில் பயன்படுத்தினார். ஸோ விஜய் அவர்கள் பேசின இந்த ஒரு பேச்சிலிருந்து அவர் திராவிட கட்சிகளுக்கூட சேர்ந்து மத்திய அரசாங்கம் எதிர்க்காரு, பாஜகவை எதிர்க்காரு அப்படின்ற ஒரு கருத்துக்கள் ப பரவிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் திமுகவை தான் எதிர்க்காரு அப்படின்னு பேசப்பட்டிருந்த நிலையில இப்போ விஜய் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறது பாஜகவினருக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் அவர்கள் பேசின இந்த ஒரு கருத்துக்கு தொடர்ந்து திமுக, காங்கிரஸ், நாம் தமிழர் அப்படின்னு பல கட்சிகளிலிருந்து விஜய் அவர்களுக்கு பாராட்டுகளை சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுக்கு மீது ஒரு விமர்சனமும் வைக்கப்பட்டது. ஏன்னா விஜய் அவர்கள் போன முறை இந்த விருது வழங்குற நிகழ்ச்சி நடந்தது. அப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல, ஒரு நடிகராக தான் கொடுத்திருந்தாரு. ஆனால் அப்பவே நீட் தேர்வு பிரச்சனை போயிட்டு தான் இருந்தது. விஜய் அவர்கள் அப்பவே சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்ட்டு ஏகப்பட்ட கருத்துக்கள் அப்பவே அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. பட் இப்போ திரும்பவும் இரண்டாவது வருஷமா இந்த நிகழ்வு நடந்தது. முதல் நாள் நடக்கும்போது விஜய் அவர்கள் தமிழகத்துக்கு நல்ல அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுங்க, போதைப் பொருட்களை ஒழிக்கணும், மாணவர்கள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சில பொதுவான விஷயங்களை மட்டும்தான் மேம்போக்கா பேசிட்டு போயிருந்தார். அதை தொடர்ந்து இன்னைக்கு அவர் திரும்பவும் நீட் தேர்வு பற்றியான விஷயங்களை ரொம்பவும் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. ஸோ இந்த இப்படி அவர் பேசினது வந்து அவர் திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இல்லை, அவர் மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையில தான், அதாவது பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காரு அப்படின்னா இப்போ பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் திமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்றதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படிதான். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. அதே மாதிரி விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் அப்பவும் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக நிர்வாகிகள்னு யாருமே விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை. ஸோ இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. விஜய் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை திமுகவுக்கு எதிராக தான் எடுத்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில தான் இப்போ திரும்பவும் விஜய் அவர்கள் இன்னைக்கு நீட் தேர்வு பற்றி பேசி தன்னுடைய எதிர்ப்பை பாஜகவுக்கு எதிராகவும் காமிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வேலையாயிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் பேசின இந்த நீட் தேர்வு பற்றி உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி வைப்பாரா, இல்லைனா தன்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத அவர் தனியாக நிரூபிப்பாரா? குறிப்பாக அவருடைய எதிரியா யாரை நினைக்கிறாரு அரசியல் ரீதியா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.